திருவாரூர் ரயில் நிலையத்தில் புதிய ரயில்வே பாதுகாப்பு படை அலுவலக கட்டுமான பணியினை தென்னக ரயில்வே கோட்ட மேலாளர் அன்பழகன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். ரூபாய் 80 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் இந்த அலுவலக கட்டுமான பணிகள் மிக விரைவில் செயல்பாட்டுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தென்னக ரயில்வே திருச்சி கோட்ட மேலாளர் அன்பழகன் இவ்வாறு தெரிவித்தார்.
அவர் சொன்ன மாதிரி தியாகராஜ அருள் என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியும்.
அழ்வாமி சிவசுவாமி அருள்வாமி அபிராமி உமை அழகு புகழ் செல்வம் வலி துணிவு வாழ்நாள் வெற்றி ஆகுநல் நூறுகர்ச்சி தொகை தரு 16 பேரும் தந்தருள்வாய். எல்லாருக்கும் சகல செல்வங்களும் தரும். யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமிர்தேனாமிருதாம்பரிம் தஸ்மை.
சார் நீங்க நான் பிடிச்சிக்கிறேன், நீங்க மூணு பேரும் கை வைங்க சார். டச் பண்ணி சார், இல்லை கை வைங்க சார்.
ரயில் சேவை வந்து மீண்டும் தொடங்கப்படுமா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்குது. ப்ரொபோசல் கொடுத்துருக்குறோம், வாய்ப்பு இருக்குது.
அடுத்தது வந்து இந்த திருவாரூர் வந்து காரைக்கால்லேருந்து தஞ்சாவூர் வந்து இரட்டை வழிப்பாதை வந்து, ஏன்னா அதுக்கு வந்து இப்போ ஏற்கனவே ப்ரொபோசல் வந்து அதுக்கு
இல்லை, அது சர்வே நடந்துகிட்டு இருக்குங்க.
இன்னும் சர்வே நடந்துகிட்டு இருக்கு.
சர்வே ம்.
இப்போ நம்ம திருவாரூர் பகுதி டெல்டா பகுதியிலேருந்து போகிற ட்ரெயின் வந்து தாம்பரம் வரையும் நிற்கப்படுது. இது வந்து எக்மோர் வரையும் போனாக்கா அந்த ஹாஸ்பிட்டல் போகிறவங்க, கர்ப்பிணி எல்லாம் வந்து பயன்படுவாங்க விரைவு.
இல்லை, எக்மோரில் ஸ்டேஷன் ரீடெவலப்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கே பிளாட்ஃபார்ம் கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது. அதனால தான் இது ஒரு 6 மாதத்துல சரியாயிரும்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன்.
இப்போ புதிய ரயில் சேவைகள் எதுவும் நம்ம திருவாரூர் வழியாக எதுவும் இப்போ ரயில் சேவை எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை, எனக்கு தெரியாது.